மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் போயம்பாளையம் தான் போக போகிறோம். செல்லு ரீசார்ஜ் போடணும்னு என்னையும் சொல்லி தட்டி விட்டாங்கப்பா. ஒரே சங்கட்டமாக போச்சு. லப்பட்டி கோபால்ஸ். ச்சே, என்ன ஒரு அசிங்கம் தெரியுமா எனக்கு. என்னடா அது போஸ்ட் இப்படி போகிற பண்ண சொல்லிட்டாங்களேன்னு ஆகிப்போச்சு. ஆனால் பரவாயில்ல, நம்மளுக்கு 500 ரூவா லக்கு. பார்த்துக்கோங்க, 500 ரூவா லக்கு. பத்திரமா ஜோக்குள்ள வச்சுப்போம். எங்கேயாச்சும் விழுந்துச்சுன்னா வாங்க சோலி முடிஞ்சுச்சு. சரி போலாமா? போகலான்னு நினைக்கிறேன். போயிடுவோம் போயிடுவோம். அப்படியே எங்கள் அண்ணன் ஒர்க் ஷாப்பை காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆட்டோ ஒர்க் ஷாப் தான். ஹரியண்ணா நல்லா இருக்கீங்களா? இதான் நம்மளோட ஹரியண்ணன், பார்த்துக்கோங்க.
என்னடா விளாகிங் பண்ணிட்டு இருக்க?
அண்ணா எனக்கு ஃபுல் வீடியோ போடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருச்சுண்ணா.
ஓ, போட்டுதான் ஆயிடுச்சா? குவாலிஃபை ஆயிடுச்சா?
ஆ ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ போடுறதுக்கே வரமாட்டேன்ருச்சு.
ஆ
இப்போ நான் போய் அதை இது நீங்கள் சொன்ன மாதிரியே லைக் அதான் வந்துருச்சு.
ஆ என்ன பண்ணிட்டு இருக்கிறது?
உங்களை தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன்.
பாவி.
அப்படியே இங்கே ஒரு ஹாய் போடுங்க.
ஏய்.
ஆ சரி, நான் போயம்பளை வரையும் போகணும், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
சரி ஓகேண்ணா. பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
ஆமா, இங்கே தான்டா இருக்கேன். வேலை இல்லை, நிறைய லீவ் விட்டேன்ல.
ஆ ஓ அப்படியா?
அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ அம்மா பரவாயில்லண்ணா.
பார்த்துக்கோ.
ஆ சரிண்ணா, சரி போயிட்டு வரணும்.
ஓகேடா.
வாங்க, இது நம்மளோட ஹரி அண்ணன் தான், வேறு யாரும் இல்லை. நம்மளோட ஹரி அண்ணனா சும்மாவா? பார்த்துக்கோங்க. அதான் எங்கள் அண்ணன் ஆட்டோ ஒர்க் ஷாப்பு. எங்கள் அண்ணன் ஆட்டோ ஒர்க் ஷாப்பு இதுதான். சாமியே சரணமையப்பா. இல்லைங்க சாமி, இல்லை சாமி போகல.
ஏன் சாமி வேலைக்கு போலையா? வேலைக்கு போலையா? ஏன் சாமி?
ஓனர் சாமி ஊருக்கு போயிட்டாரு.
டைட்டாவே இருக்கு இந்த வண்டி.
சரி போயிட்டாரு சாமி, பாய். எங்கள் அண்ணனோட ஓனர் தான் அவங்க. ஏழு வயலசா. ஒரு நிமிஷம் இருங்க, கேமரா நல்லா உட்காரல.
போகலான்னு நினைக்கிறேன், போகலாம். ஏங்க இது என்னதுங்க, ராட் வீலர் மாதிரி இருக்குது. ஆனால் ராட் வீலர் இல்லை. சில நாய் பார்த்தீங்கன்னா ராட் வீலர் மாதிரி இருக்குது. சில நாய் பார்த்தீங்கன்னா ராட் வீலர் மாதிரி இருக்குது. சில நாய் பார்த்தீங்கன்னா ராட் வீலரோட என்ன மாதிரி இருக்குது. ஆனால் ராட் வீலர் இல்லை. இந்த சிப்பிப்பாறை கூம்பு நாய் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதோட இனத்தோட சேர்ந்தது தான் இந்த ராட் வீலரு. இதோட கூம்பை இனத்துலேருந்து தான் வந்தது இந்த ராட் வீலர். அதோட என்னன்னா இப்போ அது மாதிரி தான் இருக்கும். கலரை வச்சு ராட் வீலர்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயின் ரோடு. அப்போல்லாம் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் பண்ணிட்டேன். இப்போ எந்த தப்பும் இல்லாமல் ஓட்டணும், அதான் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு மெயின் பிக்சராகவே இருக்கும். ஓ போய் போய் எங்கள் அம்மா என்னைய தாட்டி விட்டாங்க. எங்கள் அம்மாவையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியலை, சூழ்நிலை அப்படி. அதனால் பயங்கர முறையில் என்னை தாட்டி விட்டாங்கப்பா. பயங்கர முறையில் பக்கத்து வீட்டு பையனை நினச்சிக்காதீங்க, எங்கள் அம்மாவோட பையனே தான். கமெண்ட்ல யாரும் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க. என்னன்னா அழுத்து அழுத்தணும், நான் ஒரு அழுத்து ஏப்பா முடியலப்பா அழுத்துறதுக்கு, அழுத்த முடியல. அதனால இறங்கி தள்ள போகிறேன். ஏன் தள்ளிட்டே போயிடுவோம். தள்ளுறனால ஒன்றும் சொத்து கீது குறைஞ்சி போயிடாது, தள்ளிட்டே போயிடுவோம். இந்த வீரவசனம்லாம் பேசி மொக்க வாங்க தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே? எங்கப்பா எல்லாரும் பெரிய பெரிய கேங்ஸ்டராக இருப்பானுங்களோ, ஒன்றும் அது மட்டும் புரிய மாட்டேங்குது. எல்லாம் ஆளோட ஜோடி ஜோடியாக லவரோட சுற்றுறானுங்க. நான் ஒருத்தன் மட்டும்தான்ப்பா தனியாக சுற்றிட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் அந்த கடவுளே எனக்கு பார்த்து ஒரு பொண்ணை அமைச்சு கொடுத்துருவாரு. வெயிட் பண்ணி தான் பார்ப்போம்.
எங்கள் அண்ணனோட ஓனர் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காராட்டுருக்கு. இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு போட்டாரா இல்லை நேற்றே போட்டாரான்னு தெரில. என்னன்னு ஒரு விஷயம் மட்டும் புரியலை. எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குல்ல. அப்போ தாங்க மழை பெஞ்சிச்சு. இப்போ மழை பெஞ்ச ஒரு சின்ன தடயம் கூட இல்லாத மாதிரி இருக்குல்ல. என்ன இந்த வண்டியோட பொல்யூஷன் மட்டும்தான், சவுண்டு அந்த இது எஃபர்ட்டு, மற்றபடி எல்லாமே க்ளீனாக நீட்டாக அப்படிதான் இருக்குது. கண்ட கண்ட இடத்துலலாம் குப்பையை போட்டு குப்பையை போட்டு போயிடுறாங்க. இந்த மக்களுக்கு என்னத்தான் நான் சொல்கிறேன்னு ஒன்றும் புரியல. கண்ட கண்ட இடத்துல குப்பையை போடுறதுக்கு தான் அவங்களுக்கு டஸ்ட்பின் வச்சுருக்காங்களான்னு எனக்கே ஒன்றும் புரியலையே. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், ஏன் நல்லதுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரெண்டு பேரும் என்னடான்னு என்னைய முறைச்சிட்டு போகிறாங்க. ஏப்பா போலீஸ்காரு மிலிட்ரி ஆஃபீஸா போலீஸா ஒன்றும் தெரியல. பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஓ இதெல்லாம் பாருங்கள் ஏரியாவை எவ்வளோ சுத்தமாக இருக்குல்ல. நீங்கள் எந்தெந்த ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நான் உங்களை வச்சு எடுத்து வீடியோ போட முடியும். சரியாகவே இப்போல்லாம் கண்டென்ட் கிடைக்கிறது இல்லை. ஓ கண்டென்ட்டோட வீடியோ போடணும்னா நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஏம்மா போலீஸ்கார் தாங்க ஆத்தாடியோ, போலீஸ்கார்ட்ட தான் இவ்வளோ நேரம் ரொம்ப வச்சுட்ருக்கோமா. மேடு வந்துருச்சு, இப்போ அழுத்திட்டு போகலாம். சாரி மேடுங்கிற பாருங்க இறக்கம். அழுத்திட்டு போகிறது ஒன்றும் தப்பெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நல்லது தான். செல்ஃபோன் கடை பார்த்துக்கோங்க, காட்டினாலும் தெரியும். வேறங்க சில கையில் எடுத்துப்பேன். மொபைல் கடை பேர் பார்த்தீங்கன்னா எம்ஆர் மொபைல்ஸ்ன்னு இருக்கும், பார்த்துக்கோங்க.